நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
ஏய் நல்லா சவுண்டாக பேசுறீ.
இட்லி.
ஆ என்னது
அவ்வளோதான் சவுண்டு, அவ்வளோதான் சவுண்டு இட்லி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வச்ச சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு. ஒருத்தர் வந்து சாப்பிடலை, அதனால மிச்சம். இது வந்து மட்டன் கிரேவி, இது உருளைக்கிழங்கு, பழைய சோறு கொஞ்சம் மிஞ்சிருச்சு நண்பர்களே.
இதை சொல்ல வாட்டரை?
வாட்டர்.
ம் இதெல்லாம் ரெடி பண்ணது யார்?
நான் தான்.
வேற யார்?
ஏன் நீன்னு வேற சொல்ல போறியா?
என்ன கேட்டேன்டா செல்லக்குட்டி.
ஆ சாப்பிட்லாமே, வா வா.
சாப்பிட்லாமா? உள்ளே வரவா? என்ன உள்ளே வரட்டுமா?
ஏய் வேமா வாயா, பசிக்குது. எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டே இருக்கிறது?
பசிக்கும்ல?
ஆ பசிக்காத அப்புறம் காலையில்.
ஏன் பசிக்காது? சரி, நீ நீ எதை சாப்பிட்ற?
நீ இட்லி சாப்பிட்டியா? நான் கஞ்சி சாப்பிட்டுக்கிறேன்.
அடி என் செல்லக்குட்டி, நீ இட்லி சாப்பிட்றீ, நான் கஞ்சி சாப்பிட்றேன்டி.
இல்லை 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 வேணாம்யா, வேணாம் வேணாம், நீயே இட்லி சாப்பிடு, நான் கஞ்சி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்டா? இல்லைடாம்மா, நீ தான் சமைக்கிற வைக்கிற. இது மட்டன் நீ சாப்பிடு, இது நாட்டுக்கோழி குழம்பு நீ சாப்பிடு.
பரவாயில்ல பரவாயில்லையா? இல்லை இல்லை பரவாயில்லையா, நான் கஞ்சி உருளைக்கிழங்கு சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லை சாமி, நீ சாப்பிட்றா.
இல்லையா வேணாயா, நீயே சாப்பிடியா? வேணாயா.
இல்லை இல்லை, இங்கே விட்றா, இங்கே விட்றா, விட்றா குட்டி விட்றா விட்றா.
ஏ வேணாமையா, நீயே சாப்பிடியா? ஏன் நீயே சாப்பிடு. சரி போயா, பொழைச்சி போ, நீயே சாப்பிட்டு போ.
இல்லைடா பரவாயில்லடா விட்றா. ஆ சாப்பிட்ற இந்திரா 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 மட்டன் குழம்பு, இந்த சிக்கன் குழம்பு
நண்பர்களே, அவர் வேணான்ட்டாரு, அப்புறம் என்னைய சொல்லக்கூடாது.
சாப்பிட்றா.
நான் அவரை தான் இட்லி சாப்பிடுன்னு சொல்கிறேன்.
இந்திரா கனி வேணுமாடா?
இல்லை கனியெல்லாம் வேணாம்.
கனி வேணாமாடா? சரிடா. எனக்கு ஒரு மாதிரி நாக்க இருடா இருடா. சரி ஊத்துறா ஊத்துறா. நல்லா இருக்குடா, சுவையாக இருக்கும் போல கூட. நாட்டுக்கோழி குழம்பு சுவையாக இருக்குமோ, மணக்குதே.
யோ நீ சாப்பிடலன்னு சொல்லிட்ட, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இங்கேயே மோப்பம் முடிச்சுட்டே இருக்கக்கூடாது.
ஆ
நான் சாப்பிடணும்.
இல்லைடா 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 இல்லைடா, சரிடா சரிடா, இல்லைடா ப்ளீஸ்டா.
ஏய் அதெல்லாம் முடியாது. இங்கே என்னையா?
டேய் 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 மன்னிச்சுக்கடா, என்ன என் தங்க பொண்டாட்டி மன்னிச்சுக்கடா.
யோ ஒரு தடவை சொல்லிட்டேன், நீ சாப்பிடுதே வேணாம்ட்ட.
நான் விளையாட்டுக்கு சொல்கிறா.
நீ ஏன் அதானே விளையாட்டுக்கு சொல்கிற?
ஐயோ சாரி மன்னிச்சு.
காலையில் நான் மட்டும் பழைய கஞ்சி குடிக்கணும், நீ மட்டும் சுட சுட இட்லி திம்பியா?
இது தேன் அமிர்தம்டா, இது தேன் அமிர்தம் சாப்பிட்றா.
அதத்தையும் சொல்கிறேன். தின்னியா நீ? தின்னியா?
ஐயோ ஐயா அப்பா, தேன் அமிர்தம்டா,
போயா பொழைச்சி போயா.
இது தேன் அமிர்தம்டா,
பாவம் வெளியில் வண்டிக்கு போகிற, பொழைச்சி போ போ.
தேன் அமிர்தம்டா,
வேணாம் வேணான்னு சொல்லிவிட்டுங்க. பாருங்க நண்பர்களே, தண்ணி மாதிரி ஊற்றி அடிக்கிறாரு.
தேன் அமிர்தம்டா. இந்த மட்டன் சாப்பிட்றேடா. இந்தடா
இங்கே பாருங்க, இந்தா கஞ்சி. இதையுமே நேற்று அவர் சாப்பிடாம வச்சு விட்டாரு, அதனால மிஞ்சிருச்சு.
நண்பர்களே, தரமான டேஸ்ட்டு.
இருக்கும்ல காலையில் நல்லா உனக்கு சுட சுட கொடுத்தா இருக்கும்ல தரமா.
மட்டன் சாப்பிட்றா.
அதே நாங்கள் மட்டும் பழைய கஞ்சி குடிக்க.
மட்டன் வேணாமா?
ஆ பழைய கஞ்சியை நாங்கள் மட்டும் குடிக்கவா?
தேன் அமிர்தம்டா,
களி வாங்குறியா?
தேன் அமிர்தம். அதே பழைய சீரை எத்தனை ஊத்துறா?
சா மட்டன் கூட்டுக்கும் பழைய கஞ்சிக்கும் வேறு லெவலாக இருக்கும்.
இதை எடுத்தியா காது வீங்கி போயிடும். மூஞ்சி முகரையும் பாரு.
பார்த்தீங்களா நண்பர்களை பாருங்கள், இவருக்கு பாவம்னு நான் வச்சுருந்தேன், இப்போ எனக்கே அவர் கொடுக்க மாட்டுறாரு.
ஏய் நாட்டுக்கோழி பழைய குழம்பு டேஸ்ட்னா தானே டேஸ்ட்டு.
ஏய் என்னை கேட்காம விடுங்காரியா. ம் தண்ணி கஞ்சி சூப்பராக இருக்குமே. உருளைக்கிழங்கு சாப்பிட்றீ.
நீ சாப்பிடு பாப்பா.
எனக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஆ என்னது உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கா?
ம் தண்ணி கொஞ்சம் சாப்பிடு டக்கு டக்குன்னு.
அடிக்காதையா சாப்பிடும்போது?
செல்ல மாட்டேன்டியா.
என்ன சொல்ல மாட்டேங்கிற? சாப்பிடும்போது அடிக்க கூடாதுன்னு தெரியாதா? என் நண்பர்களெல்லாம் சும்மாவே உடனே தான் இப்படி தட்ட சொல்கிறாங்க தெரியுமா?
ஏம்மா ஒரு ஒரு நண்பர் ஒரு ஆள் சொல்கிறாரு, அந்த மா அந்த சொட்டை மண்டை மண்டை ரெண்டு கொட்டு கொட்டுங்கன்றாரு. அவர் ஆசை நிறைவேற்றியா கொட்டு. போதுமாப்பா?
சரி டக்குன்னு நல்லா கொட்டிடு.
போதுமா ராசா? ம் ம் சூப்பராக இருக்குடி.
குழம்ப வையா, ஒரே தண்ணி மாதிரி ஊற்றி அடிக்கிற.
இல்லை இல்லை, சுடு சுட சோத்துக்கு போட்டு அடித்தோம்னா கால் வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிடு சாப்பிடு டக்குன்னு சாப்பிடு. சாப்பிட்றியே, நல்லா சமைக்க கற்றுக்கிட்டடி முத்து. என்னடி பார்க்குறவ?
சொனையாக தின்னு விட்டு என்னையவே வையிறது
இந்த கூட்டு சாப்பிடு.
வேணாமே இருக்கும்.
ஏன் சாப்பிடு. ஆமாம், எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிச்சா?
ஆமாம் என்னவா மறுபடியும் வரேன்றது?
எப்போ வரேன்னுச்சு? அம்மா வீடியோ போட இங்கே வந்தால் என்னவா?
மறுபடியும் வந்து என்னை வந்து இம்சப்படுத்துறதுக்கா?
பார்த்தீங்க நண்பர்களே, மாமியா வர்றது ஒரு ஹிம்சையா? உங்கள் அம்மா வந்தால் சந்தோஷமா இன்னைக்குமா?
ஆ ரொம்ப சந்தோஷம்.
பார்த்தீங்களா, தாய்க்கு எடுத்து தர விடுவாங்க. ஓகேவா? அது நீ அம்மாவும் மாமியாலும் ஒன்றுண்டுவாங்க. அதை ஏன் நீ ஏற்றுக்கிற மாட்டேற?
அப்படி நீ நினைக்கிறியா?
அப்போ
அப்படி நினைக்கிறியா?
அம்மா அப்படித்தான் நினைக்கிறேன்.
பொய் சொல்கிறார் நண்பர்களே.
ஐயோ உங்கள் அம்மா வந்து அடிச்சு வரட்டானா? ம் எப்படி
போதுமா உனக்கு நாலு இட்லி?
பத்தாயிரம் இருக்கா?
அவ்வளோதான், அவனுக்கெல்லாம் நாலு இட்லி கொடுக்குறதே பெருசு.
போதும்படி.
அஞ்சு வேணான்னு சொல்கிற நீங்களாம்.
ஒரு வாழைப்பழம் கனி கனி நல்லா இருக்குடி முத்து. ரஸ்தாளி கனி.
சூப்பர் கிடையாது தெரியும்.
ஏற்கனவே நான் கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதில் இந்த பழத்தை வேற கொடுத்து எனக்கு சளி பிடிக்க வைக்கலான்னு பார்க்குறியா நீ? கஞ்சி வேஸ்ட்டாக போயிடும்.
சாப்பிட்ரு, என்னடி சாப்பிடு, முட்டு நேரம் ஆகுது சாப்பிட.
ஐயோ கழுத்து பிடிச்சி போச்சு.
கழுத்து பிடிச்சிருச்சா? இரு,
ஏய் ஐயோப்பா,
கழுத்து பிடிச்சி ரெடி பண்ணிட்டா.
நண்பர்கள் எதையும் ஜாக்குன்னு ஒரு அடிக்கிறாரு.
இந்த உனக்கு ஒரு வாழ் பழக்கிறேன். இது ஒரு நண்பர் ஐயோ ஐயப்பா ஐயோ ஐயப்பா என்னடா நீயே பூரா திக்கிறேன் வேணையாது எனக்கு.
அந்த பயம் இருக்கணும். ம்
ரேஷன் கடையில் ஒரு பொருள் வாங்கலை இந்த மாதம், போன மாதம் வாங்கலை, போய் வாங்கிட்டு வர போகிறேன். ரேஷன் கடை பருப்பு, ரேஷன் கடை சீனி, ரேஷன் கடை பச்சரிசி, என்ன எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
பச்சரிசி காலியாயிடுச்சு.
பொங்கல் டெய்லி பொங்கல், ரேஷன் கடை பொங்கல், அதை வச்சு மக்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம்.
இன்னும் லீவு பிள்ளைகளுக்கு வர, இன்னும் லீவு வந்துடும் பிள்ளைங்களுக்கு.
இன்றைக்கி ஆமாம் வாங்கி வச்சுறேன். இப்போ இப்போ பருப்பு, எண்ணெய், பாமாயில் ஒரு லிட்டரு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லாம் ரேஷன் கடை பூரா எடு. ஓகே போய்ட்டு வரேன் நான். நீ பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கியா? ஆ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு.
யோ இதான் சாக்குன்னு அடிக்காதே, வலிக்குது.
நீ விளையாட்டு கிடச்சி நண்பர்களே, ஜாலியாக
இந்திரியா ஐயோ தெரியும் வலிக்குது. யோ வலிக்குதியா?
அழுதுருவா விட்டா நீ வலிக்குதுல. சேட்டை பண்ணுவியா? சே சேட்டை பண்ண மாட்டேன்னு சொல்லு.
யோ நீ இப்படி பண்றதுக்கு என் நண்பர்கள் உனக்கு ஒரு கமெண்ட் கூட போட மாட்டாங்க பாத்துக்க.
கம்மாடி நீ வை வாங்க பஞ்சால யாரு உனக்கு அக்கா, உன் தம்பிடா, அண்ணேடா, எனக்கு மச்சான்.
அதே
ஓ பாய் மச்சான், ஓ பாய் மச்சான். எனியவாடி கொட்ட எனியவா கொட்டுற டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு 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 எனிவா கொட்ட சொல்கிறீங்க.
ஐயோ வலிக்குதியா?
அம்மா பாய் சொல்லி நண்பர்களுக்கு.
நண்பர்களே பார்த்துக்கோங்க, இவர் எப்படி அடிக்கிறாரு. இதே ஜாக்குன்னு ரொம்ப அடிக்கிறாரு. இவருக்கு யாருமே கமெண்ட் பண்ணாதீங்க, லைக் போடாதீங்க. ஓகே நண்பர்களே, பாய் பாய்.
என்ன பாய் இல்லை, நீ முதல் சாப்பிட்றீ.
இல்லை அவ்வளோதான், நான் சாப்பிட்டேன் அவ்வளோதான்.
எங்கே
காலையில் பழைய சோறு எடுக்க மாட்டுது, நான் என்ன பண்ண?
பழைய சோறு எடுக்க மாட்டேதா?
ஆமாம்
உன் முகரக்கட்டை இதுவே அதிகம். இது இது என்னடி?
பாருங்க நண்பர்களே, இவர் என்ன கஞ்சியை கொடுத்து இப்படி கொள்றாரு.
இது என்ன
இது உருளைக்கிழங்கு.
சாப்பிட்டு எடுத்து வேஸ்ட்டாக போகும்ல பூரா. வாயை பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க, வாயை பாருங்க.
பாய் நண்பர்களே,
என்ன பாய்
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
மதுக்கு இன்னைக்கு என்ன பறிச்ச?
இன்னைக்கு மதுவுக்கு வந்து சயின்ஸ் பரிசா.
பாவம் என் பிள்ளை இப்போ என்ன சாப்பிடுச்சு காலைல?
என் பிள்ளை வேற லெவலாக படிச்சிருக்கு, சூப்பராக படிச்சிருக்கு.
ஏ என்னடி சொல்கிற?
என்ன கே கேள்வியெல்லாம் கேட்டியா?
அதுதான் எழுதி பார்த்துருக்கு. இங்கே செவத்துல போய் காமி, இப்படியே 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 கொண்டு காமி.
இங்கே வா,
பரீட்சைக்கு எப்படி இப்படிலாம் எழுதி பார்த்துருக்கு பாரு மது.
இதுவா?
ஆமாம்,
இதே நண்பர்களே, என் மக பரீட்சைக்கு எழுதுனது படித்து அடே அப்பா பயங்கரம் படிச்சிருக்கு, பரவாயில்ல. ம் பரவாயில்ல, நல்லா படிச்சு நீனே சொல்லி கொடுத்தியாடி?
நான் தான் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் என்ன நீயா சொல்லி கொடுப்ப? இங்கிலீஷு இங்கிலீஷ் ஒன்றுமே தெரியாது.
இந்த ஒரு மூஞ்சில் குத்துப்படி எனக்கு தெரிஞ்சாலும் சொல்லிக் கொடுப்போம்ல.
ஆ அதான் நீ ஒரு கூமுட்டை.
நீயே
நான் வந்து டென்த்து படித்தாலும் நான் வந்து இங்கிலீஷ் சூப்பராக வசிப்பேன்.
அதெல்லாம் நேரங்காலம் நண்பர்களே, நண்பர்களே நேரங்காலம்.
நீ ப்ளஸ் டூ படித்தாலும் ஒரு இங்கிலீஷ் தெரியாது.
அதே நான் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்தேன். ஏன் நேரங்காலம்.
நாங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம்.
சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.
அதான்.
வீடியோ முடிச்சுக்கிடுவோம், ஓவராக பேசுகிறா. எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வந்துட்டு இருங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் Madurai Meesai Mani.
பாய் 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 பாய்.